ஆதியாகமம் 28:12 யாக்கோபிடத்தில் ஆண்டவர் பேசினார். அவன் அங்கே ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் இருந்தார்கள். மேல ஆண்டவர் அவன் பார்க்கிறான். இது பார்க்கும்போதே தெரியும் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கம்யூனிகேஷன். இது பூமிக்கும் வானத்துக்கும் இருக்கிறதான ஒரு கம்யூனிகேஷன். அவர் என்னிடத்துல இதை காண்பிக்கிறார், எனக்கு செய்தி அனுப்புறாரு. முன்னாடி ஆண்டவரை பார்க்கவே முடியாது, பேசவே முடியாது அப்படின்ற நிலையெல்லாம் மாறுகிறது என்பதெல்லாம் அவன் புரிந்து கொள்ள முடியும். இயேசு இதை குறித்து பார்த்தீங்கன்னா பேசும்பொழுது, நீங்கள் இது முதல் வானத்திற்கு தூதர்கள் ஏறுவது இறங்குவதையும் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னாரு காஸ்பல்ல. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்ப நீங்க யோசித்து பாருங்க, இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தமும் உண்டு. ஆனால் அன்னைக்கு பார்க்கும்போது அவனுக்கு அதுல இருக்கிற காரியங்கள் புரியும் என்பதும் உண்மை இல்லையா? மேல இருக்கிறதும் பாத்தீங்கன்னா ஆண்டவர் தான், கீழே இருக்கிறதும் ஆண்டவர் தான். ரெண்டு ஏனின்னு சொல்லப்படுவதும் அது ஆண்டவர் தான் குறிக்குது, அது அவருடைய வழியை குறிக்கிறது என்று சொல்லி நீங்கள் இப்ப அதனுடைய விளக்கத்தெல்லாம் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இதற்கு பெரிய வியாக்கியானம் தேவையில்லை. ஆண்டவர் காண்பிக்கும் போதே இதனுடைய பல காரியங்களை அந்த நாளில அறிந்து கொண்டான். யோசேப்பிடத்தில் ஆண்டவர் பேசினார். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதுவும் பயங்கர கஷ்டமானது ஒண்ணு கிடையாது. அதுல சில சிம்பிள்ஸா சிலதுக்கு சொல்லப்பட்டிருக்கு அடையாளங்களாக. ஆனாலும் கூட இதை கேட்கும் போதே அந்த சகோதரர்களுக்கு புரிந்தது. தன்னுடைய தகப்பனிடத்துல போய் சொன்னா, தகப்பனும் கூட நானும் உன் தாய் உன்னை வணங்குவோமா என்று சொல்லி கேட்டான். அப்ப பார்த்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா இது புரிந்தது, சில சொப்பனங்கள் புரிந்தது. ஆனா இது நடக்கிறதுக்கு அவர்கள் காத்திருக்க வேண்டும். இது எப்படி நடக்கும், சான்ஸே இல்லையே அப்படின்னு தோணும். ஆனால் நடந்தது. பாத்தீங்கன்னா அந்த காரியங்கள் வந்து அதிக வியாக்கியானம் தேவையில்லாத சொப்பனங்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வசனத்தை போல ஆண்டவர் வசனத்துல பேசியிருக்காரு இல்லையா, அதை அப்படியே நம்பி இது என்ன ஒரு கூட ஆண்டவர் பேசியிருக்கிறார்னா, இது நடக்க போகிறது என்று தீர்க்க தரிசனமா வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார்னா அது நடக்கிறதுக்கு காத்திருக்கணும். அதை வைத்து நம்ம செபிக்க வேண்டும். நாட்கள் நெருங்கும் பொழுது பாரு, இந்த வசனத்தின் படி நடக்கிறதற்கான சூழல்கள் எல்லாம் வந்திருக்கு என்று சொல்லி என்ன பண்ணணும், அதற்கு நம்ம ஜெபிக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், அதற்கு அருகில் இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் வேதத்தை கொடுத்திருக்கிறார். நம்மளோடு கூட பேசிக்கொண்டு இருந்தார், இருக்கிறார். சரியா? சில சொப்பனங்கள் வியாக்கியானம் இல்லாமல் புரிந்து கொள்ளவே முடியாது. மறுபடியும் சொன்ன, ஆண்டவர் புரிகிற மாதிரி அப்படியே வியாக்கியானத்தோடு கூட சொப்பனம் காணப்படும் டைரக்டா. அதே நேரத்தில் மறைபொருளாகவும் சொப்பனங்கள் இருப்பது உண்டு. அது ஆண்டவர் சொல்லாம அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் என்ன பண்ணுது, புரியவே புரியாது. நீங்க அவர்கிட்ட தான் கேட்டாக வேண்டும். சரியா? ரெண்டு சொப்பனங்களை சொல்லுகிறேன். பார்வோனின் பானபத்திரக்காரன் சுயம்பாகி என்று சொல்லி இந்த இருவர். என்னுடைய அர்த்தமே உங்களுக்கு புரியாது இல்ல? சரி, ஓகே. இது கப் பேரர்னு அர்த்தம். இன்னொருத்தன் வந்து அவனுக்கு வந்து குக் பண்றவன் அப்படி எடுத்துக்கோங்க, ஷெஃப்னு எடுத்துக்கோங்க, சீஃப் குக்குன்னு எடுத்துக்கோங்க. ஓகே, ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலையும் 8வது வசனத்தையும். ஆதியாகமம் 40:5-8. எகிப்து ராஜாவுக்கு பானபத்திரக்காரனும் சுயம்பாகியுமான அவ்விரண்டு பேரும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டார்கள். அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்கு உரியதல்லவா? அதாவது அந்த மறைபொருள் தேவன் மறைத்தபடினாலே அது மறைபொருள். தேவன் வெளிப்படுத்தி வைக்கும் போது அது மறைபொருள் அல்ல, எல்லாருக்கும் புரிஞ்சுது. யோசேப்பு சொல்லும் போதே அவன் தகப்பனுக்கு கூட புரியுது, சகோதரருக்கு கூட புரியுது. அதுல மறைபொருளை ஆண்டவர் வைக்கல. நடக்க போற, எப்ப நடக்க போகுதுன்றதுதான் மறைபொருளா வைத்ததால புரிந்து கொள்ளணும் நீங்க. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சொப்பனத்தினுடைய பொருளே மறைபொருளா இருக்கிறது. அதை யார் மறைத்தாரோ அவர் தான் வெளிப்படுத்த வேண்டும். அப்ப அதனால்தான் யோசேப்பு இப்படியே சொல்கிறான், அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்கு உரியதல்லவா? அதை யோசேப்பிட்ட அவர் வெளிப்படுத்திட்டார்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது எல்லா ஜனங்களுக்கும் உரியது. யோசேப்பு பேசுறான். அதுதான் தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் மறைத்து வைத்திருக்க மட்டும்தான். ஆனா ஒரு தீர்க்க தரிசிட்டு ஆண்டவர் பேசிட்டாருன்னா அதுக்கு பேர் மறைபொருள் அல்ல. அவன் பேச போறான் ஜனங்களிடத்துல, அல்லது அவனுக்கு மறைபொருளை அவர் வெளிப்படுத்தி விட்டார் என்று சொல்லி அர்த்தம். வெளிச்சம் கிடைச்சிருச்சு, ஜனங்களுக்கு அதை அறிவிக்க சொல்லுகிறார் என்று சொல்லி அர்த்தம். அல்லது அவனுக்கு அதை குறித்ததான விளக்கத்தை அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். அதை போல மறைபொருளான சொப்பனங்களுக்கு அதை கொடுத்தவர் தான் அர்த்தத்தை சொல்ல வேண்டும். அடுத்தது பார்வோன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். ஆதியாகமம் 41:15. பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். பாருங்க, முன்னாடி அபிமெலேக்கிட்ட ஆண்டவர் வந்து பேசுறாரு. அவனும் புறஜாதியான ராஜா தான். ஆனா அவன்கிட்ட தெளிவா பேசினார். லாபான்ட்ட பேசினாரு. என்ன செய்யணும்ன்றது ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவனுக்கு உணர்த்தியே காண்பித்தார். இன்னொருத்தன்ட்ட கேட்க வேண்டியதில்லை. ஆனா இங்க பார்வோனிடத்துல ஆண்டவர் காண்பிக்கிற சொப்பனத்தினுடைய அர்த்தம் பார்வோனுக்கு தெரியல, மறைபொருளா இருக்கு. ஏன் தெரியுமா? இதுக்கு ஒரு காரணம் உண்டு. யோசேப்பு அந்த இடத்துல இன்ட்ரோடியூஸ் ஆகப்பட வேண்டும், பார்வோனுக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும், தேவ ஆவியினால் இதை அவன் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா அவன் எகிப்து தேசத்தில் அதிபதியாக உயர்த்தப்படும். அப்ப அதற்கெல்லாம் கூட ஆண்டவர் பயன்படுத்துறார். நடக்க போற ஒரு காரியத்தை குறித்து தான் பேசுறாரு. ஆனா அதை மறைபொருளா வைக்கிறாரு, அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. தன்னுடைய பிள்ளையை மகிமைப்படுத்துவதற்கு ஆண்டவர் வைப்பார். அல்லது உன்னிடத்துல வெளிப்படுத்தி மறைபொருளா வைக்கிறாரு, நீ அவரை தேடணும், இன்னும் கேட்கணும், அர்த்தத்தை அவரிடத்துல போய் கேட்கணும், இங்கேயும் எங்கேயும் ஓடக்கூடாது என்பதற்காய் கூட ஆண்டவர் மறைபொருளா வைப்பது உண்டு. எனிஹவ், அவர் உன்னோடு தொடர்பு கொள்ளுகிறார், அவர் பேசுகிறார் என்பது உண்மை. சரியா?
சில சொப்பனங்கள் அர்த்தத்தோடு, அதாவது வியாக்கியானத்துடனே வெளிப்படும். அதனுடைய அர்த்தத்தோடு கூடயே ஆண்டவர் பேசுகிறது உண்டு. இது வந்து பெக்கூலியரான ஒரு காரியம். எண்ணாகமம் 12:6, 12:6 தன்னுடைய ஊழியக்காரர்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். எண்ணாகமம் 12:6, அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். இப்படி சொல்றார் ஆண்டவர். இப்ப நமக்கு தீர்க்க தரிசன வரங்களை பெற்றிருப்பது வேற, தீர்க்கதரிசியாய் ஆண்டவர் ஒருவனை ஏற்படுத்தி இருப்பது வேற. முக்கியமா அந்த நாட்களில அவசியமா தேசத்துக்குள்ள ஒருவன் காணப்பட்டான். ஒரு ராஜாவாக இருக்கிறதை போல ஒரு தீர்க்கதரிசி என்பவன் தேசத்துக்குள் காணப்பட்டிருப்பான். சரியா? அப்ப அப்படிப்பட்ட அபிஷேகத்தை பட்ட அப்படி ஒரு பொசிஷனை ஆண்டவர் கொடுத்திருந்தார். அப்ப உங்களுக்குள்ள ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் அப்படின்னு ஆண்டவர் பேசுறார். அப்ப என்ன பண்ணுவாராம், ஆண்டவர் சொப்பனத்துல நேரா பேசுவாரு, காதுல கேட்கிற மாதிரி பேசுவாரு, எல்லாம் உண்மை, ஏவுதலை கொடுப்பாரு. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை, நான் சொப்பனத்துல நான் அவனோடு கூட பேசுவேன், அவனுக்கு என்னை வெளிப்படுத்தி. சொப்பனத்துல அவர் என்ன பண்றாரா, முதலாவது வந்திருப்பது நான் தான்ப்பா, ஆபிரகாமின் தேவன் சொல்லுவாரு, அல்லது வேற யாராவது நினைச்சதா நான் தான் அப்படின்னு சொல்லி முதலாவது என்ன பண்ணுவார், அவர் யார் என்பதை விளங்க பண்ணுவார். வெளிப்படுத்தி பேசுறது நான் தான் அப்படின்னு அவங்களுக்கு புரியணும். யாரோ பேசுறாங்க சொப்பனத்துல, ஏதோ கேட்டேன், ஏதோ ஒண்ணு பேசுச்சு. நோ நோ, ஆண்டவர் தீர்க்கதரிசி பேசுறாருன்னா அவர் முதலாவது யார் என்பதை நீ விளங்கிக் கொள்ளுவ. அவர் வாய் திறந்து பேசலாம் கூட, இவர் தான் என்னுடைய ஆண்டவர் தான் பேசுறாரு. கர்த்தர் சொல்றாங்களே, என்னுடைய ஆடுகளுக்கு என்னுடைய சத்தம் தெரியும், அது செவி கொடுக்குது, எனக்கு பின்னாக வருகிறது அப்படின்னு சொன்னாருன்னா அவருடைய பாடி லாங்குவேஜ் முதலுக்கு தெரியும் ஆடுக்கு. இப்ப அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஹாய் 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 அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் இப்படி போனானா இப்படி போவான், அப்படி போனானா அப்படி போவான் ஆடுகள் இல்லையா? அதான் மேய்ப்பன். அவன் கோலை எப்படி நீட்டினானா அது என்ன சொல்றான்னு தெரியும், கோலை கீழே வச்சானா என்ன சொல்றான்னு தெரியும். அப்ப அது வந்து பாடி லாங்குவேஜ். அப்ப ஆண்டவரை குறித்து அவர் என்ன பேசுகிறார், இந்த வசனத்துல என்ன சொல்ல வருகிறார், என்ன அவர் விரும்புகிறார் என்று சொல்லி தேவ பிள்ளைகள் அவரிடத்துல நெருங்க நெருங்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் அப்படி நம்மளோடு கூட பேசுகிறவர். அதனால அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்வது என்பது அவர் என்ன விரும்புகிறார், என்னை குறித்து, ஊழியத்தை குறித்து, இந்த உலகத்தை குறித்து ஆண்டவர் என்ன பேசிக் கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி என்ன பண்ணணும், தேவ பிள்ளைகள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கிறவர்களா இருக்க வேண்டும். அதுல இன்ட்ரெஸ்டை காமிக்க வேண்டும். சரியா? சரி, ஓகே. பாருங்க, அப்ப சொப்பனத்துல வெளிப்படுத்தி அவனோட பேசுவேன். யார்கிட்ட? தீர்க்கதரிசிட்ட. அவங்கிட்ட மறைபொருளா வச்சு அந்த தீர்க்கதரிசி இன்னொரு தீர்க்கதரிசிட்ட போய் இதனுடைய மறைபொருள் என்னெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டான். அவன்கிட்ட ஆண்டவர் பேசும் பொழுது என்ன பண்ணுவாரு, சொப்பனத்துல இதுதான் அப்படின்னு பேசுவார். அதை என்ன பண்ணுவான், அவன் சொல்லுவான்.